Tamil நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Share Market Academy. இந்த வீடியோவில் Zerodha Coinல எப்படி நம்ம ஃப்ரீயாக ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, ஃபஸ்ட்டு Zerodha Coinல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும்னு பார்த்தீங்க அப்படின்னா first Aadhaar card. Aadhaar card number தெரிஞ்சால் போதும். உங்களோட ஆதார் கார்டில் மொபைல் நம்பர் வந்து லிங்க் ஆகிருக்கணும். லிங்க் ஆகிருக்க மொபைல் நம்பர் வந்து உங்ககிட்ட இருக்கணும். ஓகேங்களா? ஏன்னா அந்த நம்பருக்கு ஓடிபி வரும். ஸோ இது மஸ்ட். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பேன் கார்டு இருக்கணும். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்தியாவில் ஏதாவது ஒரு பேங்க்ல வந்து சேவிங்ஸ் அக்கௌண்ட் இருக்கணும். ஸோ அது எந்த பேங்காக கூட இருக்கலாம். ஸோ இந்த மூணு டாக்குமெண்ட் மட்டும் இருந்தது அப்படின்னா நீங்கள் உடனே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு கேட்டீங்க அப்படின்னா Zerodha Coinல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான அஃபிஷியல் லிங்க் நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உங்களோட அக்கௌண்ட் ஓப்பனிங் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணுங்க. நீங்க தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்களுக்கு ஜீரோதாவோட சப்போர்ட் வந்து லைஃப் டைம் தமிழ்லேயே கிடைக்கணும் அப்படின்னா நீங்க ஜீரோதாவோட தமிழ்நாடு லிங்க் வழி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு தமிழ் சப்போர்ட் கிடைக்கும். அந்த லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒன்ஸ் நீங்க டைரக்டாவோ இல்லை வேற லிங்க் வழியாவோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கப்புறம் உங்களுக்கு தமிழ் சப்போர்ட் கிடைக்காது. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதே ப்ராப்பராக தமிழ் சப்போர்ட் கிடைக்கிற மாதிரி ஓப்பன் பண்ணிருங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டைரக்டாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற பேஜுக்கு போயிடும். ஸோ மொபைல் அண்டு டெஸ்க்டாப் ரெண்டுமே சேம் ப்ராசஸ் தான். நான் உங்களுக்கு பெருசாக தெரியணும் அப்படிங்கிறதுனால டெஸ்க்டாப் வந்து நான் ஷோ பண்ணுறேன். ஓகேங்களா? இங்கே சைன் now அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதில் உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே கெட் ஓடிபி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட மொபைல் நம்பருக்கு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி வந்து சென்ட் ஆகிருக்கும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இங்கே கண்டினியூ வித் கூகுள் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ரௌசரில் ஏதாவது ஜிமெயில் லாகின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது டைரெக்டாக அக்சஸ் எடுத்துக்கும். இல்லைனா உங்களோட நேம் கீழே உங்களோட இமெயில் அட்ரஸை என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூன்னு கொடுங்க. உங்களோட இமெயிலுக்கு பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டிஜிட் ஓடிபி போயிருக்கும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணவே ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது ஸ்டெப் ஒன். இங்கே உங்களோட பேன் கார்டு நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு பேன் கார்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்கோ அதை இங்கே கீழே டைப் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்ன ப்ராடக்ட்ஸை வந்து ட்ரேட் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸுங்கிறது டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும். நீங்கள் ஜீரோதாவில் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ண பண்ண போகிறீங்க அப்படின்னா ஈக்விட்டி அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மட்டும் செலக்ட் பண்ணுங்கள். Future and options commodity trade பண்ணணும் அப்படின்னா அது எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து ஸ்டெப் டூ பார்த்தீங்கன்னா ஆதார் கேஒய்சி. அதில் பார்த்தீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் நம்பர் இங்கே கேட்பாங்க.
ஸோ ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே கேப்சாவை என்ட்ரு பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஆதார் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி போயிருக்கும். ஸோ அந்த ஓடிபியை இங்கே நீங்கள் என்ட்ரு பண்ணணும். ஓகேங்களா? என்ட்ரு பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டிஜிலாக்கர் ஸ்டெப்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். நீங்கள் ஆல்ரெடி டிஜிலாக்கர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா you are already registered with DigiLocker அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த டிஜிலாக்கரில் உள்ள சிக்ஸ் டிஜிட் செக்யூரிட்டி பின் இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். தெரியலை அப்படின்னா ஃபர்காட் செக்யூரிட்டி பின் கொடுத்து புதுசாக செக்யூரிட்டி பின் ஜென்ரேட் பண்ணிவிட்டு அதை இங்கே என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? கண்டினியூங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ஸ் ஓப்பன் ஆகும். இங்கே உங்களோட Aadhaar card, PAN card details, உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லா டீட்டெயில்ஸும் ஷோ ஆகும். எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டானு பாருங்கள். கரெக்டானு பார்த்துட்டு அலோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் அப்படிங்கிற பேஜ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஸ்டெப் டூ, இங்கே உங்களோட அட்ரஸ் வந்து கேயூசி ரெக்கார்ட் படி இருக்கா இல்லை ஆதார் ரெக்கார்ட் படி இப்போ கரண்டாக இருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்குது. ஸோ நீங்கள் கேயூசி ரெக்கார்ட் படி இருந்தது அப்படின்னா அதை கொடுத்துட்டு செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப் த்ரீ, இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நம்ம என்ட்ரு பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபாதர்ஸ் நேம், மதர்ஸ் நேம், கீழே பார்த்தீங்க அப்படின்னா மெரிட்டல் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிறதுல உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா இல்லை நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்களா அப்படிங்கிறத கேட்குது. ஸோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட annual income less than one crore இல்லை டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஒன் கோர், உங்களோட ஆனுவல் இன்கம் என்னமோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒன் டு ஃபைவ் லேக்ஸ் அப்படிங்கிற செலக்ட் பண்ணுறேன். அதுக்கடுத்து உங்களுக்கு ட்ரேடிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படிங்கிறது கேட்குது. நியூ அப்படின்னா நியூன்னு கொடுங்க, இல்லை ஒன் டு ஃபைவ் இயர்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. ஆக்குபேஷன்ஸில் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை வீட்டில் இருக்கீங்களா இல்லை ஸ்டூடெண்ட்டா இல்லை பிஸ்னஸா அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ப்ரிஃபரன்ஸ் ஃபார் ரன்னிங் அக்கௌண்ட் செட்டில்மெண்ட்டில் குவார்ட்டர்லி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். Are you politically exposed person அப்படிங்கிறதுல நோ அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இது ஸ்டெப் த்ரீ. இங்கே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டை Zerodha கூட நம்ம லிங்க் பண்ணணும். ஓகேங்களா? நம்ம யூபிஐ வழியாகவும் லிங்க் பண்ணலாம், இல்லை அப்படின்னா என்டர் டீட்டெயில்ஸ் மேனுவலின்னு இருக்கு இல்லையா, அது மூலியமாகவும் லிங்க் பண்ணலாம். நீங்கள் யூபிஐ வழியாக லிங்க் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த கியூஆர் கோடை உங்களோட ஜிபே, ஃபோன்பேயில் ஸ்கேன் பண்ணி ஒன் ருபி பேமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பேங்க் அக்கௌண்ட் ஜீரோதாவோட லிங்க் ஆயிரும். இல்லை நீங்கள் மேனுவலாக என்ட்ரு பண்ணணும் அப்படின்னா என்டர் டீட்டெயில்ஸ் மேனுவலின்ற ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் Zerodha அக்கௌண்ட்டோட இணைக்க போகிற பேங்கோட டீட்டெயில்ஸ், அதோட ஐஎஃப்எஸ்சி கோடு என்ட்ரு பண்ணுங்கள். எம்எஸ்சிஆர் கோடு என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன பேங்கு என்ன பிரான்ச் அப்படிங்கிறது ஷோ ஆகும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பருன்னு இருக்கும். ஸோ அதில் அகெயின் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர்.
இதெல்லாம் என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூ அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இந்த மாதிரி கேமராக்கான பர்மிஷன்ஸ் கேட்கும். அதில் அலோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட கேமரா வந்து உங்களோட ப்ரௌசரில் ஓப்பன் ஆகும். இங்கே உங்களை வந்து ஒரு செல்ஃபி எடுக்கணும். ஓகேங்களா? நீங்கள் செல்ஃபி எடுக்கும்போது ஸ்பெக்ஸ் போட்டிருக்கக்கூடாது, பக்கத்துட்ட யாருமே இருக்கக்கூடாது. நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி உங்களோட ஃபேஸ் மட்டும்தான் இருக்கும். அதை நீங்கள் கேப்சர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கும். உங்களோட ஒரு ஃபோட்டோ கிளியராக இருந்துச்சு அப்படின்னா கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து ஸ்டெப் ஃபோர், இங்கே நம்ம டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட சிக்னேச்சர் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். சிக்னேச்சர் அப்லோட் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒயிட் கலர் பேப்பரில் உங்களோட சிக்னேச்சர் போட்டு நீங்கள் அதை அப்லோட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சிக்னேச்சர் போடுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இப்போ கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஸ்க்ரீன்லேயே உங்களோட ஃபிங்கரை வச்சு நீங்கள் சிக்னேச்சர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? எய்தர் நீங்கள் டாக்குமெண்ட்டாகவும் அப்லோட் பண்ணலாம், ஒரு ஒயிட் பேப்பரில் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணலாம். இல்லை ஸ்க்ரீன்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட சிக்னேச்சர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் ப்ரூஃப் வந்து கேட்பாங்க. ஸோ பேங்க் ப்ரூஃபுக்கு நீங்கள் பேங்க் டீட்டெயில்ஸை மேனுவலாக நீங்கள் என்ட்ரு பண்ணுறீங்க அப்படின்னா பேங்க் பாஸ்புக்கோட ஃப்ரண்ட் பேஜ் ஃபோட்டோ வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்கம் ப்ரூஃப், இது ஆப்ஷனல் தான், அவங்களே கொடுத்துருப்பாங்க. இன்கம் ப்ரூஃபில் லாஸ்ட் பேங்கோட சிக்ஸ் மந்த் ஸ்டேட்மெண்ட் அப்லோட் பண்ணணும். இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஓகேங்களா? கிளிக் பண்ணிங்க அடுத்துனா நெக்ஸ்ட் ஸ்டெப் ஃபோரில் வந்து நாமினி நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். நாமினி அப்படிங்கிறது நம்ம நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறோம் இல்லையா, இன்கேஸ் நமக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டு யாருக்கு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படிங்கிறது தான் நாமினி. நீங்கள் மேக்ஸிமம் மூணு நாமினி வரையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதும் நாமினி ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணதுக்கப்புறமும் ஜீரோதாவோட கன்சோலில் போயிட்டு நீங்கள் நாமினி ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ ஆட் பண்ண போகிறீங்கன்னா ஆட் நாமினி கொடுங்க, இல்லைனா நோ டூ this later அப்படிங்கிறத கொடுத்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போயிடலாம். இப்போ நான் நாமினி எப்படி ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத காட்டுறேன். ஆட் நாமினி கொடுத்த நாமினியோட நேம், அவங்களோட mobile number, email address, nominee வந்து உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப், இப்போ ஒய்ஃப் அப்படின்னா ஸ்பௌஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். இல்லை அப்பா, ஃபாதர், மதர், இல்லை கிராண்ட்ஃபா, கிராண்ட் மதர், இல்லை சன் அப்படிங்கிற உங்களுக்கும் நாமினிக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட அட்ரஸும் அவங்களோட அட்ரஸும் சேமாக இருந்தது அப்படின்னா எஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டு கண்டினியூ அப்படிங்கிறத கொடுத்துருங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஸ்டெப் ஃபைவ், இதுதான் லாஸ்ட்டு ஸ்டெப். இங்கே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா டிஜிட்டலி நம்மளோட அப்ளிகேஷனை ஆதார் ஓடிபி கொடுத்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? கண்டினியூன்னு கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்க்ரீனில் ஒரு டாக்குமெண்ட் ஓப்பன் ஆகும். கீழே சைன் now அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஆதார் நம்பர் கேட்கும். அங்கே ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே agree above the terms and conditions கொடுத்துட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா ஆதார் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி போயிருக்கும். ஸோ அந்த ஓடிபியை இங்கே என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வெரிஃபை ஓடிபியை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா your profile has been verified அப்படின்னு வரும். ஓகேங்களா? வந்ததுக்கப்புறம் திரும்ப அகெயின் சைன் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இப்போ டிஜியோ ஓப்பன் ஆகும். இங்கே திரும்ப அகெயின் உங்களோட ஆதார் நம்பரை என்ட்ரு பண்ணுங்கள். I agree above the terms and கண்டிஷன்ஸை click பண்ணிவிட்டு கெட் ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அகைன் ஆதார் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபியை கொடுத்துட்டு வெரிஃபை ஓடிபி கொடுத்தீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் சைன்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிற ஷோ ஆகும் க்ரீன் கலரில். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டெப்ஸ் வந்துருச்சுன்னா நம்ம அக்கௌண்ட் ஓப்பனிங் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பனிங் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா யூசர் ஐடி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த யூசர் ஐடியை எடுத்துகிட்டு போயிட்டு காயின் ஆப்பில் போட்டு ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் புது பாஸ்வேர்டு வந்து நீங்கள் ஜென்ரேட் பண்ணிக்கலாம். நீங்கள் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணதுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகும் உங்களோட அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் ஆகிறதுக்கு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே Zerodha பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணிட்டு அப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து Zerodha Coinல நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ப்ராசஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு பர்சனலாக கைட் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட சந்தேகங்கள், கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் ரிலேட்டடாக நிறைய இன்ஃபர்மேஷன் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Share Market Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
Investments in securities market are subject to market risks. Read all the related documents carefully before investing.